உலகம் நீ பாவி என்று சொல்லும் போது, அவனிடத்துல நீ சேராதேன்னு சொல்லும் போது, அவன் கூட மட்டும் சேராத, அவன் அநியாயக்காரன், அவன் ஏமாத்துக்காரன், அவன் உலக அவன் இந்த உலகத்துல செய்யாத பாவமே கிடையாது. அநேக நேரத்துல உங்களை குறிச்சு அநேகர் சொல்லலாம், அது பொய்யான குற்றமா இருக்கலாம், இல்லைன்னா நீங்க கூட அநேக நேரத்துல சில குறைவுகளை செஞ்சிருக்கலாம். அது நிமித்தமா கூட சில பேர் உங்களை பார்த்து இவன் பாவி, இவன் அநியாயக்காரன், இவன் ஏமாத்துக்காரன், இவன் கள்ளன், அவன் கூட சேராத, அவனிடத்துல பேசாத, அவனிடத்துல ஏதாவது வாங்காதேன்னு இந்த உலகம் சிலரை வெறுக்குது. ஆனா எங்க ஏசப்பா அப்படி கிடையாது. வெறுக்கிறவங்களை தான் அவருக்கு தேவை. உலகம் யாரு நியாயம் தீர்த்து உடைக்கப்பட்டு அழுது, நான் இந்த குற்றம் செய்யலையே, நான் இந்த தப்பிதம் செய்யலையே, இந்த போராட்டம், இந்த வேதனை எனக்கு எதற்கு, இந்த உலகத்தின் நியாய தீர்ப்பு வீணான பழி சொற்கள் இவ்வளவு பெருசா இருக்கேன்னு உங்க இருதயத்தில்.